போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.
Puthithu நேயர்களை இன்னும் ஒரு காணொளியிலே சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஒரு போதைப்பொருள் உளவள துணையாளராக நான் சந்தித்த சமூகம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விடயத்தை பற்றி நான் உங்களால் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நிச்சயமாக எங்கள் சமூகத்திலே ஒரு எண்ணம் இருக்கிறது, பெண்கள் போதைப்பொருள் பயன்படுத்துகிறார்களா? அதிலும் விசேடமாக முஸ்லிம் சமூகம் என்ற ரீதியிலே நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் எங்களது பெண்களிடம் இவ்வாறான விடயங்கள் இல்லை என்று. ஆனால் இன்று எந்த சமூகமாக இருந்தாலும், எந்த மொழி பேசக்கூடியவர்களாக இருந்தாலும், எந்த கலாச்சாரத்துக்குட்பட்டவர்களாக இருந்தாலும், மத ரீதியாக எந்த அளவு அறிவுடையவர்களாக இருந்தாலும் போதைப்பொருள் பயன்பாட்டுக்குள்ளே உட்பட்டிருக்கக்கூடியவர்களை நாங்கள் தினமும் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. இதிலே நான் கண்ட ஒரு முக்கியமான அனுபவத்தை, நான் கண்ட ஒரு சம்பவத்தை உங்களோடு பகிரலாம் என்று நினைக்கின்றேன். அண்மை காலத்திலே எனக்கு 5 பெண்கள் ஐஸ் என்று சொல்லக்கூடிய Methamphetamine என்று சொல்லும் போதைப் பொருளுக்கு அடிமையாகிய 5 பெண்களுக்கு ஒரே நேரத்திலே சிகிச்சை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தன்மை ஏற்பட்டது. சிகிச்சை செய்ய வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. அவர்கள் தொடர்பாக உங்களுக்கு சமூகத்துக்கு சொல்லி வைப்பது மிகச் சால சிறந்ததாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இந்த 5 பேரும் யார் என்று சொன்னால், ஒரு தாயும் அவரது 4 பிள்ளைகளும். தாய்க்கு சிகிச்சை அளிக்கப்படும் போது கிட்டத்தட்ட 63 வயது, மூத்த பிள்ளை 32 வயது, அடுத்த பிள்ளை 29 வயது, அடுத்த பிள்ளை 23 வயது, இன்னும் ஒரு பிள்ளை 19 வயது. எனவே இந்த வயதுக்குட்பட்ட அந்த 5 பேரும் தான் சிகிச்சைக்குட்படுத்தப்பட்டவர்களாக இருந்தார்கள். இதிலே குறித்த அந்த தாய் உட்பட சகல அந்த பெண் பிள்ளைகளும் போதைப்பொருள், அதாவது இந்த ஐஸ் என்று சொல்லக்கூடிய மெத்தம்பெட்டமினுக்கு 8 மாதங்களுக்கும் அதிகமாக அடிமையானவர்களாக இருந்தார்கள். இவர்களிடம் இந்த பாவனை எப்படி வந்தது என்ற விடயம் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். நிச்சயமாக இந்த பாவனை இவர்களுக்குள்ளே வந்தது அந்த குடும்பத்தில் இருந்த ஒரே ஒரு ஆண் பிள்ளையின் ஊடாக. அந்த ஆண் பிள்ளை பயன்படுத்துவதை கடைசி பெண் பிள்ளை, அந்த 19 வயது பிள்ளை பார்த்ததன் பின்னால் அவளுக்கு மனதிலே ஏற்பட்ட ஆசையின் காரணமாக அந்த தனது அண்ணனுக்கு தெரியாமல் அந்த குறிப்பிட்ட போதைப் பொருளை எடுத்து இவள் பயன்படுத்தி இருக்கிறாள். அதிலே இன்பம் கண்ட அவள் அதை அடுத்த சகோதரிகளுக்கும் பழக்கி நீண்ட காலமாக தகப்பன் விட்டு சென்ற கவலையிலே ஒரு ஏழ்மை நிலையிலே மனக்கசப்போடு மன பிரச்சனையோடு வாழ்ந்து கொண்டிருந்த தாய்க்கும் இது நல்லதாக இருக்கும் என்று கொடுத்து அந்த தாயும் அதை பயன்படுத்த ஆரம்பித்த ஒரு இக்கட்டான நிலைமையை நான் சந்திக்க வேண்டி ஏற்பட்டது. இதிலே மிக முக்கியமாக கூற வேண்டிய ஒரு விடயம், அந்த 32 வயதிலே இருந்த அல்லது 32 அல்லது 33 வயதிலே இருந்த அந்த பெண் பிள்ளை ஒரு முஸ்லிம் பிள்ளையாக 30 ஜுசூக்களையும் பாடம் செய்த ஒரு ஹாஃபிலாவாக இருந்தார். அதே போல 29 வயதிலே பயன்படுத்திய அந்த பிள்ளை ஒரு மௌலவியாக 4 வருடங்கள் மத்ரசாவிலே முறையாக கிதாப் பிரிவிலே ஓதிய ஒரு மௌலவியாக இருந்தார். எனவே நிச்சயமாக நாங்கள் இதிலே கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம் இருக்கிறது. மத ரீதியாக நாங்கள் எந்த அளவில் இருந்தாலும், நாங்கள் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும், கையிலே இவ்வாறான போதைப் பொருட்களை ஒரு முறை எடுத்துக்கொண்டால் கூட நிச்சயமாக அது எங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது. இதிலேயும் அந்த குறிப்பிட்ட பயன்பாட்டின் காரணமாக இந்த குடும்பமே உளநிலை பாதிக்கப்பட்ட ஒரு இக்கட்டான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருந்தார்கள். தாய் பலமுறை தற்கொலை முயற்சியை மேற்கொண்ட ஒருவராக காணப்பட்டார். தனது உயிரை தானே மாய்த்து கொள்ளக்கூடிய அதாவது அனுமதிக்க முடியாத ஒரு பிரச்சனைக்குட்பட்டு காணப்பட்டார். அதை விடவும் அந்த 23 வயது பிள்ளைக்கு ஒரு முக்கியமான பிரச்சனை ஏற்பட்டிருந்தது. இன்று எங்கள் சமூகத்திலே நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை தொடர்பான அறிவில்லை. இதை நாங்கள் சொல்லுவோம் டிலூஷன் டிசார்டர் என்று சொல்லி, அதாவது மாயமான அல்லது பொய்யான நம்பிக்கைகள். குறிப்பிட்ட அந்த விடயங்கள் நடந்திருக்காது, ஆனால் அதை நடந்ததாக 100க்கு 200% அவர்கள் நம்பிக்கொண்டிருப்பார்கள். இந்த டிலூஷன் டிசார்டரிலே இரண்டு விதமான டிலூஷன் டிசார்டர்ஸ் இருக்கிறது. ஒன்று சொல்லுவார்கள் பிசார்டஸ் டிலூஷன் டிசார்டர், அதாவது நடைமுறை சாத்தியமற்றவை. இன்னும் ஒன்றை சொல்லுவார்கள் நன் பிசார்டஸ் டிலூஷன், அதாவது நடைமுறை சாத்தியமானது, ஆனால் அது செயல்பாட்டிலே இருந்திருக்காது, அதை செய்ய வேண்டிய தேவை யாருக்கும் இருக்காது. உதாரணமாக இதுக்கு, அதாவது நன் பிசார்டஸுக்கு உதாரணமாக யாராவது சொல்லலாம், என்னை போகுமிடமெல்லாம் சிசிடிவி வைத்து ஒருவர் அவதானித்துக் கொண்டிருக்கிறார். உண்மையாக அவரை அவதானிக்க வேண்டிய தேவை யாருக்கும் இருக்காது, ஆனால் ஒருவருக்கு தேவையாக இருந்தால் அவரை அவதானிக்க முடியும். எனவேதான் இதை சொல்வார்கள் நன் பிசார்டஸ், அவதானிக்க அதாவது செயல்படுத்தக்கூடிய இருந்தாலும் செயல்படுத்த அவசியம் இல்லாத ஒரு டிலூஷன். ஆனால் அந்த பெண்ணுக்கு இருந்தது பிசார்டஸ் டிலூஷன். அது என்னவென்று சொன்னால், யாராவது சாப்பிடும் போது அவள் பார்த்து கொண்டிருப்பதும் இல்லை, அதே போல யாரும் சாப்பிடும் இடத்தில் அவள் இருப்பதும் இல்லை. இதற்கான காரணத்தை நான் கேட்டபோது அந்த பிள்ளை என்னிடம் சொன்ன விடயம், நான் யாராவது உணவருந்தும் போது பார்த்து கொண்டிருந்தால் அந்த உணவில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் என் உடம்புக்குள்ளே வருவதன் காரணமாக நான் கொழுக்கின்றேன், எனது பருமன் அதிகரிக்கிறது. அதே போல நான் சாப்பிடும் போது இன்னும் ஒருவர் பார்த்து கொண்டிருந்தால் நான் சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கக்கூடிய சகல ஊட்டச்சத்துக்களும் அவரது உடம்புக்குள்ளே செல்வதன் காரணமாக நான் மெலியக்கூடிய அல்லது நான் ஆரோக்கியமற்ற ஒருவராக மாறுகிறேன் என்ற விடயத்தை தெரிவித்தார். உண்மையாக விஞ்ஞானபூர்வமாக இது எப்படியுமே நடைபெற முடியாது என்ற விடயம் தெரியும். ஆனால் நாங்கள் இதை அவரிடம் எவ்வளவு எடுத்து சொன்னாலும், விஞ்ஞானபூர்வமாக எப்படித்தான் சொன்னாலும் அந்த குறிப்பிட்ட நம்பிக்கையிலிருந்து அவர் வெளிவர மாட்டார். அவர் அந்த நம்பிக்கையிலே 100க்கு 200 இருக்கக்கூடியவராக இருப்பார். இது போதைப்பொருள் பயன்பாட்டினால் ஏற்பட்ட ஒரு உள பிரச்சனையாக காணப்படுகிறது. எனவே இவ்வாறான பாரிய அளவிலான உளப்பிரச்சனைகளுக்கு போதைப்பொருள் பயன்பாடானது மனிதர்களை இட்டுச் செல்லும். அதிலும் விசேடமாக பெண்களது உடம்பிலே இருக்கக்கூடிய நீரின் மட்டம், அதே போல பெண்கள் உடம்பிலே வேலை செய்யக்கூடிய ஒரு சில நொதியங்கள், பதார்த்தங்கள் காரணமாக எடிக்ஷன் என்பதிலே பெண்கள் மிக வேகமாக உட்செல்வதையும், அவ்வாறு எடிக்ஷனுக்குள்ளே சென்ற பெண்களை அதை விட்டும் வெளியிலே எடுப்பது ஆண்களை வெளியிலே எடுப்பதை விடவும் கஷ்டமான ஒரு விடயமாக இருக்கிறது. அதிலும் விசேடமாக இன்று இலங்கையை எடுத்துக்கொண்டால் பெண்களுக்கென்று தனியாக இவ்வாறான பிரச்சனைக்குட்பட்டவர்களுக்கு, போதைப்பொருள் பயன்பாட்டாளர்களுக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய சிகிச்சை நிலையங்கள் இல்லாதது ஒரு பாரிய பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே இதிலே மிக முக்கியமாக நாங்கள் அவதானிக்க வேண்டிய விடயம், எங்கள் குடும்பத்திலும் உள்ள பிள்ளைகள் இவ்வாறு போதைப்பொருள் பயன்பாட்டுக்குள் செல்லக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கிறது. அவர்கள் டிவி மூலமாக, இன்னும் சோசியல் மீடியாஸ் மூலமாக, நண்பர்கள் மூலமாக, ஏன் பல சந்தர்ப்பங்களிலே கணவன் மனைவிக்கு போதைப் பொருளை பழக்கிய விடயங்களை நான் கண்ணுற்றிருக்கிறேன். எனவே இவ்வாறு பல்வேறு விதங்களிலே இந்த பொருட்கள், போதைப் பொருட்கள் இந்த பெண்களிடம் வரலாம். அது தொடர்பாக நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நடத்தை ரீதியான மாற்றங்களை காணும் போது, அவர்களது நடத்தையிலே விலகல் நடத்தைகளை நாங்கள் காணும் போது, வித்தியாசத்தை காணும் போது, அதை அவதானிப்பதனூடாக ஆரம்ப கட்டத்திலேயே அதற்கான உரிய சிகிச்சை அளிப்பதனூடாக அவர்களை பிரச்சனையை விட்டும் வெளிக்கொண்டு வர நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்று கேட்டு, போதைப்பொருள் தொடர்பான சிகிச்சை மற்றும் உளவளத்துணை போன்ற தேவைகளுக்காக நீங்கள் 0767191119 என்ற இலக்கத்தில் என்னை தொடர்பு கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு இருக்கிறது என்ற விடயத்தையும் தெரிவித்து இன்னும் ஒரு காணொளியிலே சந்திக்கும் நோக்கத்தோடு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
போதையற்ற சமூகத்தை வென்றெடுப்போம்.
Puthithu வழங்கும் விழிப்புணர்வு தொடர்.